இன்றைக்கி டொமேட்டோ சாஸ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கிலோ தக்காளி நல்லா பழமாக பார்த்து எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நாலு நாளாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பழத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை அப்படியே சேர்த்துக்க போகிறோம். இது கூட சின்ன பீஸ் வெங்காயம், ஒரு மூணு பல்லு பூண்டு, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு. உங்ககிட்ட மிளகா இருந்தது அப்படின்னா காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம், உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மூடி போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். அப்பப்போ கொஞ்சம் கிளறி மட்டும் விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி எதுவும் சேர்க்காமே இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. தக்காளி வேக வேக இன்னும் தண்ணி நிறையா வரும். வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளியில் தோல் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு வேகணும். பாருங்கள், வெந்து ஆற வச்சாச்சு. இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் ஜூஸரில் போட்டிருக்கேன். நைஸாக அரைஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட எடுத்துக்கலாம். நல்லா திக்காக இருக்கணும், எந்த பிசுறும் இல்லாமல் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இப்போ வாணலில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற ஜூஸ், இது தக்காளி ஜூஸை அப்படியே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓரத்துலலாம் வரும், அதையும் சேர்த்து போட்டு நம்ம கலந்து விட்டுட்ருக்கணும். இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அதனால் இதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டால் சரியாக இருக்கும். ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். நான் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரமாக வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வேணும்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சுற்றிலும் வரதெல்லாம் தேய்ச்சி விட்டுக்கிட்டுங்களாம்.
இப்போ கடைசியாக லெமன் சேர்த்துக்க போகிறோம். தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் லெமன் தான். அதை விதையெல்லாம் எடுத்துட்டு இதில் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுதான் பதம். நம்ம பிளேட்டில் ஊற்றுனதுக்கப்புறம் இப்படி ஒரு கோடு போட்டு சாய்ச்சோன்னா அந்த சாஸ் வந்து சாயக்கூடாது, அந்த கோடு அப்படியே இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மாதம் வரைக்கும் இந்த டொமேட்டோ சாஸ் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும்.